ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்குது, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கன்னி லக்கணம் கன்னிராசி நேர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இருந்து பதிவானது லக்கணத்திலிருந்து எண்ணி வர நாலாம் ராசியான நாலாம் பாகமான தனுசு ராசின்னு பதிவாகும். இந்த தனுசு ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது. அந்த நட்சத்திர சார சாரத வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய ராகு பகவான் எப்படி பயணித்து எப்படி பய உங்களுக்கு பலன் அளிக்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நான் கன்னி லக்கணம் கன்னி ராசிக்காக அந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் கன்னி லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக நீங்கள் பலன் அப்படியே பார்த்துக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே உங்களுக்கு ஒத்து வரும். ஓகேங்களா? இது எத்தனை கூடிய திசை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு மூணு கூடியும் எட்டு கூடியும் திசை. ஓகேங்களா? அப்போ ராகு புத்தி, அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னா செவ்வாய் திசை செவ்வாய் திசை பார்த்தீங்கன்னா ஏழு ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். அப்போ செவ்வாய் செவ்வாய் திசையில் ராகு புத்தி எத்தனை ஆண்டு காலம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டு காலமும் பதினெட்டு நாட்கள் வரை செயல்பாட்டில் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர நாலாம் இடமான தனுசு வீட்டில் என்ன நட்சத்திரம் பார்த்துடலாங்க. ஓகேங்களா? அப்போ அது என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? அப்போ மூலம் ஒன்று ஒன்று ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் வரை இருக்கும். பூராடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்கும். மொத்தம் ஒன்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ மூலம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய ராகு பகவான் அங்கே பயணித்து என்ன பண்ணலாம் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ என்ன சம்மந்தப்படுத்துங்க? இப்போ நாலு சம்மந்தப்படுத்து, ஏழு சம்மந்தம், ராகு சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு தடை தாமதத்தை கொடுப்பாங்கன்னு கேட்டாக்கா, தேவையில்லாத தடை தாமதம் எதால் கொடுப்பாங்க? நம்மளுக்கு உயர்கல்வி, அதே மாதிரி படிப்பு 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 சம்மந்த உயர் உயர்கல்வியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வண்டி வாகனம், வீடு வாசல், தாயார் விஷயம் இதெல்லாம் பார்த்து தடை தாமதம் கொடுப்பான்னு கேட்டிங்கனாக்கா தடை தாமதம் கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அத்தனையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முடங்கி போன மாதிரி இருந்தாலும் அது பார்த்தீங்கன்னா அதாவது இந்த பின்னி சூனி ஏவல், இந்த கந்திட்டி ஓமல், இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி செய்முறையினால் இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த தசாபுத்தியில் அதெல்லாம் காட்டி கொடுக்குங்க. ஓகேங்களா? இப்போ வயிற்றுல ஏதாவது கோளாறு இருக்குது, இப்போ வந்து வீட்டில் ஏதாவது கோளாறு இருக்குது, வண்டி வந்து கோளாறு இருக்குது, பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி சம்திங் இருக்குது அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு சாரத்தில் உட்காந்து அந்த ராகு புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு உண்டானதை காட்டி கொடுத்துருவார். ஓகேங்களா? அப்போ எதிரி யார், நல்லவன் யார், கெட்டவன் யார், வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது, ஏது இருக்குது, என்ன நடக்குது, ஏது நடக்குது, அதுக்கு உண்டான க பாயிண்ட் ஆஃப் என்ன, அதையும் நம்மளுக்கு காட்டி கொடுத்து நம்மளுக்கு வழி நடத்தி கொண்டு போகிற அளவுக்கு பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுத்துருவார். இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் சத்து நம்ம இடம் விட்டு இடம் மாதிரி இருக்கலாம் அப்படிங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஏற்படுங்க. அப்படி அவ அவ ஏதோ ஏதோ நம்மளுக்கு பார்த்து சம்திங் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்து என்ன சாரம் இருக்குதுங்க? பூராடம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய ராகுபான் இருந்தால் பயணித்து என்ன பலன் கொடுப்பா பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ நாலு சம்மந்தப்படுது, ரெண்டு ஒம்பது சம்மந்தப்படுறாங்க. அப்போ நாலு சம்மந்தப்பட்டு ரெண்டு ஒம்பது சம்மந்தப்பட்டு ரா ராகு மேலே பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கனாக்கா அது இன்னும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பார்த்து உஷார் சூதானமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எண்ணங்களும் அந்த ஒரு மோகங்களும் அதிக அதிகப்படுத்துவாங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்து உஷார் சூதானமாக இருப்பது நல்லதுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது ஒரு தாயார் விஷயத்தில், அந்த தந்தையார் விஷயத்தில் இந்த மாதிரி காலகட்டங்களில் அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணணுங்க. அவர் படிக்கிற குழந்தைங்களா இருந்தால் அவங்களுக்கு உயர்கல்வி, படிப்பு, அவங்களோட தேவைகள் என்ன, அவங்க அவங்கள வந்து சு சுகபோகமாக அவங்கள வச்சுக்கிறது, இந்த மாதிரி அமைப்புன்னு அவங்க ஏற்படுத்தி கொடுக்கணுங்க. அப்போ அவங்க விஷயத்தில் நம்ம கவனமாகவும் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா தவறான பேர்கள் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுங்க. அதாவது உஷாராக சூதானமாக இருப்பது நல்லதுங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நெடு நெடு தூர பயணம், அதாவது பார்த்தீங்கன்னா மாடி வீட்டில் குடியிருக்கிற ஒரு அமைப்பு. ஓகேங்களா? அதே மாதிரி வீ வீடு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ரிச்சாக நல்லா அழகாக நச்சனமாக இருக்கக்கூடிய வீடை நம்ம பார்க்கணுங்கிற எண்ணத்தை எண்ணத்தை கொடுக்கும். ஓகேங்களா? எதுலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தொழில் வேலை செய்கிற தொழிலாக இருக்கட்டும், வருமானம் இருக்கட்டும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு எதாவது கிடைக்குமா, கிம்பளம் கிடைக்குமா, இப்படியெல்லாம் பார்த்து மா அதாவது யோசிக்க வைக்குங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி செயல்பாடு நம்ம செயல்பாடு செய்ய வைக்கும்.
இல்லைங்க, தார்ஸ் வீடுங்கிறது கொஞ்சம் பாயிண்ட் அப் கம்மி, ஓகேங்களா? மாடி வீடுங்க வா வா பாயிண்ட் அப் கம்மி. இது பார்த்தீங்கன்னா தார்ஸ் வீடுங்கிறது ஓகேங்க, ஓகேங்களா? ராகு சம்மந்தப்பட்ட மாதிரி வாய்ப்பில் சொல்லியாச்சு, ரைட் ஓகே. அந்த மாதிரி இல்லைங்க, மாடி வீடு கிடையாது. இந்த மாதிரி த அதான் இந்த மாதிரி வீடு தான் அமைப்பு, ஓகேங்களா? சரி ரைட்டுங்க, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? அங்கே அங்கே பார்த்தீங்கன்னா உத்திராடம் சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ நாலு சம்மந்தப்பட்டு அப்போ நாலு சம்மந்தப்பட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு அது மேலே பார்த்தீங்கன்னாக்கா ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அது புஷ்கர மாதம் வாங்குறார் ராகு பகவான். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு தூரத்து பயணம், தூரத்து விரை விரயம் இந்த மாதிரி ந நடைபெறும். அப்போ அப்படி பார்க்க போனாக்கா வண்டி வாங்குறது மூலிமா நம்ம தூரத்து பயணம் அடைவாங்க, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு படிப்பு சார்ந்த விஷயத்தில் உ உயர்கல்வி வெளி வெளியூர் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அமைப்பு, ஊர் டூர் போய் படிக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் படிக்கும்போது அதுக்கு உண்டான செலவினத்தும் அதுக்கு உண்டான அலைச்சலும் இப்படி கொடு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ தாயாருக்கு உண்டான செலவினம், தாயாருக்கு உண்டான ஒரு அமைப்பு இதெல்லாம் கொடுக்கும். அப்புறம் வீடு அவங்க இடம் வாங்கி போட்டிருந்தோம்னா வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? அப்போ அதுக்கு உண்டான அதுக்கு உண்டான செலவினம், அதுக்கு உண்டான போராட்டம், அதுக்கு உண்டான அலைச்சல், அதுக்கு உண்டான ஒரு செயல்பாடை உங்களுக்கு கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? இது மாதிரி செயல் இன்னும் எவ்வளோ சொல்லாங்க, இப்போ பயணிச்சு பாருங்க, சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமா சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை, அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க, ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது, ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.